வளமுடன். எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நலமா தான் இருப்பீங்க. வாழ்க வளமுடன். இப்போ வந்து இன்னைக்கான ஜாதக ஆய்வை பார்க்குறோம்னா, இன்னைக்கான தலைப்பு என்னன்னா, வேலை கிடைக்குமா, வேலை அமையுமா வெளிநாட்டில் அப்படிங்கிறது தான் அவரோட கேள்வி, ஜாதகருடைய கேள்வி. ஆண் ஜாதகர் அவர் வந்து வெளிநாட்டில் வேலை அமையுமா அப்படிங்கிறது அவரோட கேள்வியாக இருந்தது. இப்போ இதற்கான தீர்வு என்ன ஏஎல்பி மூலமாக பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த ஜாதகருடைய லக்னம் வந்து பார்க்குறப்ப ஏஎல்பி லக்னம், துலாம் லக்னம். இப்போ இந்த துலாம் லக்னத்திற்கான அதிபதி சுக்கிர பகவான் ஏஎல்பிக்கு ஒன்பதுல இருக்காங்க. இந்த ஜாதக ரீதியா சுக்கிர பகவான் ஏஎல்பிக்கு ஒன்பதுல இருக்காங்க. சரி, இப்போ ஏன் வந்து இதுல வந்து இன்னொரு ஒரு பியூட்டி என்னன்னா, இந்த ஜாதகர் முதல்ல கேட்ட கேள்வி என்னன்னா, இவரோட வேலை சம்பந்தமான கேள்வி பிளஸ் இவர் அப்பாவை பத்தி ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்பாவோட உடல் நலம் எப்படி இருக்கும், அப்பா எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா பொருந்ததுன்னு. இந்த இந்த பத்து வருடத்திற்கான அதிபதி சுக்கிரன் போய் ஒன்பதுல இருக்கிறதுனால ஜாதகருக்கு அப்பாவுடைய சிந்தனைகள் இருக்கு. வெளிநாட்டுல இருந்தா கூட அப்பா எப்படி இருக்காங்கங்கிற தாட்ஸ் வந்து அதிகமா இருக்கு. சரி, இப்ப வந்து இந்த ஜாதகருக்கு இப்ப நடப்பு வந்து சுவாதி போயிட்டு இருக்கு. ராகு பகவான் அவர் எங்க இருக்காருன்னா ஏஎல்பிக்கு பத்துல இருக்காங்க. ஸோ ஜாதகர் மனமெல்லாம் வேலையிலேயே இருக்கு, வேலை சார்ந்த சிந்தனையாவே இருக்கு. அதுவும் எப்படி இருக்கு, அந்த வேலையுமே பிரம்மாண்டமா, இன்னும் பெரிய வேலை கிடைக்குமா, ஏற்கனவே அவர் ஒரு வேலையில இருக்காங்க, அதை விட ஒரு பெரிய வேலை கிடைக்குமா அப்படிங்கிற அளவுக்கு மனம் வந்து வேலை சார்ந்த சிந்தனையிலே இருக்கு. சரி, இப்ப வந்து அடுத்தபடியாக இப்ப இந்த பத்தாம் பாவம் நம்ம வேலை பத்தி தான் பாக்குறோம். வெளிநாட்டுல வேலைன்னு சொன்னாரு. அப்ப அந்த பத்தாம் பாவத்திற்கான அதிபதி யாரு? சந்திர பகவான். அவர் எங்க இருக்காரு? பத்துலயே இருக்காரு. அப்போ பத்தாம் பாவ அதிபதி பத்துலயே இருக்கிறதுனால ஜாதகருக்கு வேலைக்கான அழுத்தம் உண்டு அப்படிங்கிறது இந்த இடத்துல ப்ரூவ் ஆகுது. சரி, இப்ப அவர் கூட யார் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா சூரிய பகவான் பதினொன்னாம் பாவ அதிபதி இருக்காங்க. ஓகே, அது ஒரு நல்ல விஷயம். அவர் பதினொன்னுக்கு தான் அதிபதி, அவர் கூட இருக்காங்க, லாபங்கள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல பன்னெண்டாம் பாவ அதிபதி புதன் பகவானும் இருக்காங்க. அப்போ இந்த புதன் பகவான் போயிட்டு இங்க இருக்கிறதுனால ஜாதகர் வெளிநாடுல வேலை அப்படின்னு தான் யோசிக்கிறார். அந்த பன்னெண்டாம் பாவம் வந்து அவர் அப்படி சிந்திக்க வைக்குது. நான் இப்ப இருக்கிற இடத்துல இருந்து எனக்கு ஒரு இன்னொரு ஒரு இடத்துல வெளிநாட்டுல வேலை வேண்டும் அப்படின்னு சொல்லி சிந்திக்கிறார். இப்ப இந்த சிந்தனையெல்லாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க நல்லா கவனிங்க. இந்த பத்தாம் பாவத்துல இத்தனை கிரகங்கள், சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் மற்றும் ராகு பகவான், இத்தனை பேரும் பத்தாம் பாவத்துல உட்கார்ந்துருக்காங்க. இந்த ஜாதகருக்கு போறதே சுவாதி நட்சத்திரம். அப்போ அது சார்ந்த சிந்தனை ரொம்ப அதிகமாவே இருக்கு. இன்னும் நல்ல ஒரு வேலை வேண்டும், ஏற்கனவே ஒரு வேலையில இருந்தாலும் இன்னும் ஒரு மாற்றம் வேண்டும், இன்னொரு நல்ல வேலை வேண்டும், அது பிரம்மாண்டமா இருக்கணும், நல்ல ஒரு வருமானம் வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சிந்தனை தான் ஜாதகருக்கும் இருக்கு. இது வந்து இதற்கான காரணங்களை இந்த இடத்துல நான் சொல்றேன். ஏன் அந்த சிந்தனை வருது? அந்த நட்சத்திர புள்ளி அங்க போறப்ப அந்த சிந்தனைகள் நமக்கு வரும். இப்ப நம்மளே நம்மளையே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா, நம்ம ஒரு பத்து வருடங்கள் தொடர்ந்து நீங்களே உங்களை ஒரு அனலைசிஸ் பண்ணி ஒரு கைட்ல ஒரு டைரியில எழுதிட்டே வரீங்கன்னா, ஒரு பத்து வருடங்களுக்கு அப்புறம் எப்படி சிந்தனைகள் மாறுது அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அந்த பத்து வருடத்திலே ஒவ்வொரு வருடத்திற்கும் என்னென்ன மாற்றங்கள் வருது, நாலு வருடங்களுக்கு ஒரு முறை என்ன, நாலு வருடம் ஐந்து மாதத்துக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத நீங்க அனலிசிஸ் பண்ணி புரிஞ்சுக்கிற முடியும். இதற்காக இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன். இந்த பத்தாம் பாவத்து அதிபதி சுக்கிர பகவான் ஒன்பதுல இருக்கிறனால ஜாதகர் தந்தையை பத்தி கேட்டாரு. வேலையை பற்றி கேட்டதற்கான விடை வந்து பார்த்தோம்னா, இவர் வந்து பத்தாம் பாவத்திற்கான நட்சத்திர புள்ளி சு சுவாதி பகவான் வந்து பத்துல போய் உட்கார்ந்துருக்காங்க. சுவாதி நட்சத்திரம் வந்து நட்சத்திர புள்ளிக்கான அதிபதி ராகு பகவான் பத்திலே இருக்காங்க. இதெல்லாம் காரணம் இவருக்கு இந்த தாட் ஏன் அதிகமா இருக்கு, இதெல்லாமே காரணம். இப்போ பன்னெண்டு, இப்போ இவருக்கான பதில் என்னன்னா, வேலை கண்டிப்பா வெளிநாட்டுல கிடைக்கும். அவருக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு, அது லாபகரமான அமையக்கூடிய வேலையாகவும் இருக்கும் அப்படிங்கிறது இவருக்கான பதிலா இருந்தது. மாற்றம் உண்டு தான் அவருக்கு அப்படிங்கிறது அவருக்கான பதில். ஆனா ஒரு வேலைக்கான அழுத்தமும் இவருக்கு இருக்கும். ஏன்னா அந்த பத்தாம் பாவம் நல்லா ஆப்ரேட் ஆகுது இந்த இடத்துல. அதனால ஒரு அழுத்தமான நிலைமை இருக்கும், ஒரு ப்ரெஷர் இருந்துட்டு இருக்கும். ஒன்று போற வேலையில நல்ல ரெஸ்பான்சிபிளான வேலை கிடைச்சு அந்த வேலையில நல்ல ஒரு சீனியர் பொசிஷன்ல இருக்கிறதுனால ஒர்க் ப்ரெஷர் இருக்கலாம். இல்ல ஜாதகர் வந்து இந்த வேலை பத்தலையே இன்னொன்று மாறணும் மாறணும்னு யோசிக்கிறதுனால வரக்கூடிய அது அழுத்தமா இருக்கலாம். ஏதோ இந்த காலத்துல இந்த நில இந்த நேரத்துல இதை சந்திக்கணுங்கிறது அது நிறைவேறுது ஏஎல்பியின் மூலமாக. அந்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான வழிமுறைகள் அவருக்கு கொடுக்கப்பட்டது. இது வந்து அழகா இந்த ஏஎல்பி முறையில நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மிக்க நன்றி. இவ்வளோ தெளிவா இவ்வளோ அழகா இந்த முறையை நான் உங்களுக்கு சொல்ல முடியுதுன்னா அதுக்கு காரணம் என்னுடைய குரு அவர்கள். என்னோட குருவுக்கு இந்த நேரத்துல நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.